சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க அடிக்கடி என்ன சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னா, டா பாடியெலாம் ஒரே டயர்டாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்கு, எப்போ பார்த்தாலும் களைப்பாகவே இருக்குது, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் அவங்க ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அவங்க எதையாவது ஒன்று இழந்த ஒன்றை இழந்த ஒன்று எது பொருளாக இருக்கலாம், அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒன்றை வந்து அவங்க அதை நினச்சிட்டு நினச்சிட்டு இதை இழந்துட்டோமே இழந்துட்டோமேன்னு அந்த ஒரு அந்த நினைவு வந்து அவங்க மனசில் அடி மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கிறவங்களால எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்க மனசுக்கு தோணவே தோணாது, டயர்டாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அப்போ அந்த ஒரு கவலைங்கிறது அவங்கள ஆட்கொண்டுடுது இல்லைங்களா? அது வந்து அவங்கள ஹெல்த்தியாக வச்சுக்காம ஒரு டயர்ட்னஸ் ஃபீலிங்லேயே அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் போனது போனது தான் இல்லைங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாகிடுங்க, டயர்ட்னஸ் போயே போயிடும். நன்றி.